ஹாய், ஹலோ, வணக்கம் தூத்துக்குடி மக்களே. நம்ம தூத்துக்குடி மாநகராட்சி மாப்பிள்ளையூரணி காமராஜர் ஸ்கூலுக்கு எதிரே தாங்க ஒரு 2 சென்டில் வீடோட விற்பனைக்கு வந்துருக்குங்க. புது வீடு 2 சென்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த வாசலோட உங்களுக்கு 2 சென்டில் வீடு வந்துருக்குங்க. பாருங்க, ஒரு சின்ன கார் விட்டுக்கலாம். கார் பார்க்கிங்கோட இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ள மீடியமான ஹால் பார்த்துக்கோங்க. வீடு வந்து பார்த்த உடனே பிடிக்கும். நல்ல கபோர்டு ஒர்க்கோட போட்டிருக்காங்க. தெற்க பார்த்த வாசல், ஹாலு. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூமு, 2 BHK வீடு தாங்க. பாருங்கள், பெட்ரூமும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. பெட்ரூமு அந்த அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. இது வந்து முதல்ல உள்ள பெட்ரூமு. பாருங்கள், எல்லாமே பல பல பலன்னு இருக்கும். வெஸ்டர்ன் டாய்லெட்டோடு இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டியோட பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடந்து போகிற தூரத்தில் தான் காமராஜர் ஸ்கூல் இருக்குது. கிரேஸ் நகர். பாருங்கள், ரெண்டாவது பெட்ரூம் பார்க்கலாம். இது ரெண்டாவது பெட்ரூமு. பெட்ரூமே நல்லா பெரிய கட்டில் போட்டுக்கலாம். அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. பாருங்கள், கபோர்டு ஒர்க்கோட அப்படியே நம்ம வந்து வீடை வாங்கி பால் காய்ச்சி அப்படியே குடியேற மாதிரி எல்லா வசதியுமே பக்காவாக செஞ்சு வச்சுருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் தான். பாருங்கள், நல்ல பெட்ரூம், நல்லா அழகாக கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. ஆனால் கிச்சனையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நல்லா ஜம்முன்னு, அதுவும் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. பாருங்கள், மேலே வந்து எல்லாமே கபோர்டு ஒர்க், நம்ம எல்லா ஜாமானையும் வச்சுக்கலாம். கிச்சனும் நல்லா மாடர்ன் கிச்சன் மாதிரி நல்லா புதுசாக கபோர்டு ஒர்க் எல்லாமே பக்காவாக போட்டிருக்காங்க. பாருங்கள், வீடுமே நல்லா பளபளன்னு இருக்கு. உங்களுக்கு பார்த்தோன்னே பிடிக்கும். பாருங்கள், இது வந்து நம்ம பின்னாடி ஓடி நம்ம மாடிக்கு போகிறதுக்காக கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். துணி வைக்கிறதுக்கான வாஷிங் மிஷின், மோட்ரு எல்லாமே இதில் இருக்குது. ஹால் பாருங்கள். மேலும் தகவலுக்கு நம்ம ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. விருப்பமுள்ள நண்பர்கள், அதாவது வீடை வாங்கணும்னு நினைக்கிற விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள்.